அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளாக இவையெல்லாம் அமைந்திருக்கின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் நீச்சம் பெறுகிறார். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு உச்சம் பெறுகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் ஏற்படக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அக்டோபர் மாதம் என்பது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் எதிர்பாராத பல அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. அதிலும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக சில நிகழ்வுகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே இருக்கின்றன. அவை என்னவென்று பார்த்தால், இந்த மாதத்தில் எதிர்பாராத திடீர் செலவு ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. திடீர் செலவின் காரணமாக திடீரென கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதீதமாக இருக்கிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே திடீர் செலவுகள் ஏற்படும் தருணமாக இருப்பதால் இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் திடீர் செலவுகளை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் விலகக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிக்கும், பயணம் அதிகரிக்கும், சோர்வு அதிகரிக்கும், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகள் அதீதமாக மேற்கொள்வதற்கான சூழல் இருக்கிறது. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மகர ராசிக்காரர்கள் செயல்படுவதால் வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருப்பது பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்ப்பதோடு நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஜான் அடி உயரம் பெற்றாலும் முழம் சறுக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜான் வளர்ச்சி அடைவதற்குள் முழம் சறுக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. எனவே இந்த தருணத்தில் போட்டியும் பொறாமையும் அதிகரிக்கலாம். உங்களுடைய சிறு வளர்ச்சி கூட மிக பெரிய அளவில் கடுமையான போட்டியையும் பொறாமையான சூழலையும் உருவாக்கும். எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த தருணத்தில் உங்களது வளர்ச்சியின் மீது மற்றவர்கள் பொறாமை கொள்வதற்கான சூழல் உண்டு. எனவே கவனத்துடன் மகர ராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி இந்த வேளையில் வகரம் பெற்றிருக்கிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ராசியின் நாதர் வகரம் பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசியின் நாதர் வலுவிழந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். எதிர்பாராத விரய செலவுகள் வரலாம். முடிந்துவிட்டது என்று நினைத்த பழைய குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பாதியில் பல பணிகளை நிறுத்துவதற்கான சூழலும் உள்ளது. எனவே கவனத்துடன் இருந்தால் பல சிக்கல்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளில் கூட சிறப்பான மாற்றத்தை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. அது மட்டுமல்லாது ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதைவிட இந்த வேளையில் விரயாதிபதியும் சகாயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சப்தமத்தில் உச்சம் பெறுகிறார். அதிசார பயிற்சியாக உச்சம் பெற்றாலும் மிக அற்புதமான மாற்றத்தை மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இது ஒரு அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூட போகிறது. சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் திருமணம், புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு புத்திரகாரகனின் அருளால் புத்திரபாகியம் உள்ளிட்டவையும் நிறைவாக பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அமோகமாக உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் தலைமை பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நல்ல வேலை வாய்ப்பு போன்ற அனைத்துமே குரு பகவானின் உச்சத்தின் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எனவேதான் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை குரு பகவானின் உச்சம் உறுதிப்படுத்துகிறது. வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மங்களகரமான பல நிகழ்வுகளாகவும் மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே வேளையில் ராகு தனஸ்தானம் ஆகிய ரெண்டில் முழுமையாக அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவும் அதே சமயம் அஷ்டமத்தில் கேதுவும் இருப்பதால் எதிர்பாராத அலைச்சலும் சில தொல்லைகளும் எதிர்பாராத பயணங்களால் விரய செலவுகளும் ஏற்படலாம். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. சற்று ஆன்மீக சிந்தனையை வளர்த்து கொள்வதோடு எதிர்மறையான சிந்தனையை குறைத்து கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்றவை விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே வந்து சேரும். அதே சமயம் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறார். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது மிக சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கு அவர் நீச்சம் பெறுகிறார், வலுவிழக்கிறார். அஷ்டமத்தில் சுக்கிரன் இருப்பதை காட்டிலும் அவர் நீச்சம் பெற்றாலும் பாக்கியஸ்தானத்திற்குள் வரக்கூடிய இந்த வேளையில் பல சிரமங்களும் சிக்கல்களும் சற்று கட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக துல்லியமாக கணக்கிட்டு நுட்பமாக இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். சில குழப்பங்கள் ஏற்படலாம் அவர் நீச்சம் பெற்றிருப்பதால். ஆனால் அவற்றை தெளிவான மனநிலையுடன் அவற்றிற்கு தீர்வு காணக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. கர்மஸ்தானத்தில் முற்பகுதியில் புதனும் பிற்பகுதியில் புதன் லாபஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். புதன் லாபத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான வழிகளை தேர்வு செய்து அதை செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட முழுமையாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமோகமான நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சூரியன் ஒன்பதாம் இடத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் பத்தாம் இடத்தில் நீச்சமும் பெறுகிறார். சூரியன் நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தொழில் ஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதால் தொழில் ரீதியாக சில தொய்வான பணிகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதம் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. இது போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாக தவிர்க்க முடியும் என்பதை சூரியன் எடுத்து காட்டுகிறார். ஆனால் பத்தில் இருப்பதால் பல வகையில் தொழில் ரீதியான வாய்ப்புகளில் லாபத்தை உயர்த்தும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் லாபத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார் இந்த மாதத்தின் இறுதியில். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காண்பதோடு விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி உண்டு. சொந்தமாக நிலம் வாங்குவதற்கான யோகமும் கால்நடை வளர்ப்பில் அற்புதமான முன்னேற்றமும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த அமைப்பு. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்றபடி சிறந்த நன்மை மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் வியாழக்கிழமை விரதமிருந்து மகர ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள பூலோகநாதர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும்.